அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நான் உங்கள் திருக்குறள் தொண்டர் Sivakami Shanmugasundaram. தன்முனை இயைபில் குறள் அமுதம்.
குறள் 16.
அதிகாரம் 2, வான் சிறப்பு. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. வானத்திலிருந்து மழைத்துளி வீழாவிடில் பூமியில் பசும் புல்லின் நுனியை கூட காண முடியாது போகும். மேகங்கள் நீர் தெளிக்க மேதினியே வளமையுறும், வான்துளிகள் வற்றிவிட வாடிவிடும் புல் நுனியும். திருக்குறளின் அறத்துப்பாலில் ஒவ்வொரு அதிகாரத்திலிருந்தும் 3 அல்லது 4 குறள்களுக்கு தெளிவுரையும் பொருளுக்கு ஏற்றாற்போல் தன்முனை இயைபு கவிதைகளையும் அமைத்துள்ளார் திருக்குறள் செல்வி ஔவை திருமதி ஈரோடு இரா. ராஜாமணி அம்மையார் அவர்கள். இதுபோல் தினமும் ஒரு குறளும் அதற்கேற்ற பொருளும் அதற்கான தன்முனை இயைபு கவிதையும் கேட்போம். நன்றி.